திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. தெளிவு, நாம் எப்போதும் தெளிவாக இருக்கணுங்க. இந்த தெளிவு எப்போ வரும் தெரியுமா? நமக்கு திருமூல தேவ நாயனார் கூறுகின்றார், வருடத்திற்கு ஒரு மந்திரமென்று மூன்றாயிரம் மந்திர பாடல்கள் பாடிய திருமூல தேவநாயனார் நமக்கு கூறுகின்றார். தெளிவு நமக்கு எப்போ வரும் தெரி வரும் தெரியுமா? தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே. திருமூல தேவநாயனார் வாக்குங்க. குரு வரணுங்க நம் வாழ்வில். நாம் எப்போ சிவாலயத்திற்கு எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் தொண்டு செய்கிறோமோ அந்த தொண்டின் பயனாக குரு வருவார். அந்த குருவை என்று நாம் காண்கின்றோமோ அன்னைக்கு தாங்க நமக்கு தெளிவு பிறக்கும். அது வரைக்கும் நம்ம சொல்லிக்கலாம் தெளிவாக இருக்குன்னு, ஆனால் நம்ம தெளிவு கிடையாது. அதனால் சிவத்தொண்டு செய்வோம். சிவபெருமான் திருவடிக்கு தொண்டு செய்து எல்லாம் வல்ல குருவின் திருமேனியை காண்போம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல்.